தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக MLA க்கு தீண்டாமை கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். திமுக MLA வுக்கு தீண்டாமை கொடுமை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். திமுகவில் இருந்தாலும் கூட அங்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் தீண்டாமை கொடுமை அனுபவித்து வருகிறார்கள் என்பதற்கு உதாரணம் கடந்த 4ஆம் தேதி நடந்த சம்பவம். கடந்த 4ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ராமநாதபுரம் தொகுதி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் வெற்றி பெற்ற வேட்பாளரிடம் வழங்கப்பட்டது. திமுக கூட்டணி கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி வெற்றி பெற்றார். நவாஸ் கனி வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் அதிகாரி வழங்கினார். அப்பொழுது நவாஸ் கனி அருகில் அமைச்சர் கண்ணப்பன், திமுக முக்கிய தலைவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்தவர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அருகில் இருந்தனர். அப்பொழுது தேர்தல் அதிகாரி அந்த சான்றிதழை வழங்குவது போன்று அவர் போஸ் கொடுத்தார். பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுத்தனர். அப்பொழுது அந்த சான்றிதழை தொட்டு நின்றிருந்தார். அந்த சான்றிதழை தொட்டபடி நின்றிருந்தார் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன். பரமக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிறது. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவித்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் உள்ளார்கள். ஆனால் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது, விவசாய தொழில் புரிபவர்கள். ஆக பரமக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் அந்த வெற்றி சான்றிதழை அவரும் தொட்டு பிடித்தபடி பத்திரிகையாளர்களின் புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்தார். அப்பொழுது காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனின் கையை தட்டிவிட்டார். அதாவது அந்த வெற்றி சான்றிதழை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த முருகேசன் தொடக்கூடாது என்று அவர் தட்டிவிட்டார். தொட்டால் தீட்டு என்று சொல்வார்கள். அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அந்த வெற்றி சான்றிதழை தொட்டால் தீட்டு என்ற நோக்கத்தில் ஆதிக்க சமூகத்தை சார்ந்த காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் அந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனுடைய கையை தட்டிவிட்டார். இது தற்பொழுது பேசுபொருளாகி உள்ளது. தமிழகம் முழுவதும் இந்த காணொளி வைரலாகி வருகிறது.
தொட்டால் தீட்டு என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த அவமானம் என்று சொன்னால் தமிழகத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட அந்த பொதுமக்களுக்கு எவ்வளவு அவமானத்தை சந்திக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த தீண்டாமை கொடுமை என்றால் தமிழகத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தீண்டாமை கொடுமை எந்த அளவுக்கு இழைக்கப்படுகிறது என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த வெற்றி சான்றிதழை தொட்டதால் தீட்டு ஏற்பட்டு விடுமா? அல்லது அவருடைய வெற்றி பறிபோய்விடுமா? அல்லது அது ராசி இல்லாமல் போய்விடுமா? என்ன காரணத்துக்காக வேண்டி காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் தட்டிவிட்டார்? இதை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். திமுகவில் உள்ள அனைத்து தாழ்த்தப்பட்டவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு செல்கிறோம். திமுகவில் உள்ள ஆதிக்க சாதிகளுக்கும் நாங்கள் கொண்டு செல்கிறோம். திமுகவில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் நீங்கள் திமுகவில் இருந்தாலும் கூட உங்களை சமமாக நடத்த மாட்டார்கள், சமத்துவம் அளிக்க மாட்டார்கள். அதை திமுகவில் உள்ள தாழ்த்தப்பட்டோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுகவில் சாதி வெறி தலைவிரித்தாடுகிறது திமுகவில். அதற்கு உதாரணம்தான் பரமக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கு இழைக்கப்பட்ட தீண்டாமை கொடுமை. இந்த கொடுமையை வன்மையாக கண்டிக்கின்றோம். மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். இதை வருங்காலத்தில் திமுகவில் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ தீண்டாமை கொடுமை இழைக்கக்கூடாது என்று எச்சரிக்கின்றோம்.